ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டு வருவது ஒரு சுகாசனத்தில் அமர்ந்தே சிறியவர்கள், பெரியவர்கள், மாணவர்கள், வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள் எளிமையான முத்திரை, தியானம், மூச்சு பயிற்சியின் மூலமாக எப்படி நம்ம உடல் உள்ளுறுப்புகளை நன்றாக வைத்துக்கொள்வது. யோகக்கலை அப்படிங்கிறது ஒரு கடல். அதில் நிறைய கடினமான ஆசனங்கள் இருக்கின்றன. நாம் நமது நேயர்களுக்கு எல்லோருக்கும் சென்றடையக்கூடிய வகையில் இதை எளிமைப்படுத்தி அதில் இருக்கக்கூடிய சாராம்சத்தை எளிமையாக கொடுக்கின்றோம். ஆகையினால தான் நிறைய நபர்கள் இதை பார்த்து பலனடைந்து வருகின்றார்கள். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது, நமக்கு அல்சர் வரக்கூடாது, குடல் புண்கள் வரக்கூடாது, அந்த குடல் இயக்கம் சிறப்பாக இருக்கணும். அதே மாதிரி உதடு வெடிப்பு, நாக்கில் புண்கள் வரக்கூடாது, உள்நாக்கில் புண்கள் கட்டிகள் வரக்கூடாது. இதுக்கு நிறையா யோகாசனங்களும் சிகிச்சையும் கொடுத்துருக்கோம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது எல்லோருக்கும் ஏற்ற ஒரு சுகாசனத்தில் அமர்ந்து கொண்டே நாம் எப்படி அல்சர் வராமல், வாய்ப்புண்கள் வராமல் பாதுகாப்பது. இப்போ இந்த மாதிரி யாருக்காவது வந்திருக்கலாம். வந்தவர்களும் நம்பிக்கையோடு இந்த பயிற்சியை பண்ணிகிட்டே வாங்க. காலை மாலை இருவேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நேரம் உள்ளவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பெண்களை பொறுத்த மட்டுக்கும் மாதவிடாய் காலத்தில் நான்கு நாட்கள் பயிற்சி வேண்டாம், மற்ற நாட்களை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இதோடு சேர்த்து உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதிகமான காரம், உப்பு, புளிப்பு குறைச்சிக்கோங்க. இரவு சாப்பாடு ஏழரைலேருந்து எட்டு மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க. இந்த பயிற்சியை நீங்கள் அழகாக எடுத்துக்கிட்டே வாங்க, மன அமைதி கிடைக்கும். பொதுவாகவே நமக்கு ஒரு எரிச்சல், கோபம், பொறாமை இந்த மாதிரி இருக்கும் பொழுது வயிறு புண்பட்டுரும். அதான் நம்ம சொல்கிறோம், வயிறெறிந்து என்னை திட்டுறான் அப்படின்னு சொல்கிறோம். நாம் பிறர் மீது கோபமோ பொறாமையோ படும் பொழுது நமக்கு தான் அந்த பாதிப்பு ஏற்படுகின்றது. எனக்கு ஏற்படுகின்ற எண்ணங்கள் எனது உடலை வளப்படுத்தவும் செய்யும், உடலை பல வகையான நோய்களையும் உண்டு பண்ணும். அப்போது எண்ணம் சாந்தமாக, எண்ணம் அமைதியாக, எண்ணம் எல்லோரையும் வாழ்த்தக்கூடிய அளவில் இருந்துச்சுன்னா எனக்கு உடல் உள்ளுறுப்பு நன்றாக இயங்கும். அப்போ நம்ம ஒரு யோகாசனம் ஒன்று தான் மனிதனுடைய மனதையும் உடலையும் பக்குவப்படுத்தி மனதை செம்மைப்படுத்தி அதன் மூலமாக உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கின்றது. அப்போ இன்றைக்கு நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த பயிற்சிகள் எல்லாம் எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஒரு பயிற்சியாக அமைகின்றது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் சுகாசனத்தில் பிரிதிவி முத்திரை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய ஆசனம் சுகாசன நிலை. முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி ஒரு பதினைந்து வினாடி மூச்சு உள்ளே இழுத்து மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. உங்கள் உணர்வு அந்த மூச்சோடையே சேர்ந்து மேலே போகட்டும், மூச்சோடையே சேர்ந்து வெளியே வரட்டும்.
கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போ பிருத்திவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி, ரெண்டு நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு வயிற்று உள் பகுதி, மண்ணீரல், அந்த பகுதி முழுக்க இந்த முத்திரையின் மூலமாக நல்ல பிராணசக்தி கிடைத்து கொண்டிருக்கின்றது. சிறுகுடல் பெருங்குடல் நல்ல பிராணாற்றலை பெற்று இயங்குகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும், மற்றொரு மனம் அந்த விரல் நுனியில் சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதை அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, அதனோட மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உங்களது உணர்வு சிறுகுடல் பெருங்குடல் முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைக்கின்றது. ஸ்பிளீன் மண்ணீரல் நன்றாக இயங்குகின்றது. உடலில் எந்த பகுதியில் கட்டிகள் புண்கள் இருந்தாலும் இந்த முத்திரையின் மூலமாக அது சரி செய்கின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சுத்தப்படுத்தும் முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கையும் இந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கோங்க. பெருவிரல்னால மோதிர விரலில் முதல் பகுதியில் ஒரு சின்ன அழுத்தம். ரெண்டு நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு இந்த முத்திரை செய்யும் பொழுது சிறுகுடல் பெருங்குடல் குடல்களில் இருக்கக்கூடிய கழிவுகள் அனைத்தும் வெளியேறுவதாக எண்ணுங்கள். குடலுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவுரல் ரெண்டும் நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். சிறுகுடல் பெருங்குடல் ஜீரண மண்டலம் நல்ல பிராண ஆற்றலை பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய புண்கள் அனைத்தும் இந்த முதிரையின் மூலமாக முழுமையான தீர்வு கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சின்ன குளிர்ச்சி வகை மூச்சு பயிற்சி. ரெண்டு கை சின்முத்திரை. வாயை விசில் மாதிரி வச்சுக்கோங்க. வாய் வழியே மூச்சை உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்கு வழியே மூச்சு வெளியே விடுங்க. இது சீத்தளி பயிற்சி. மூச்சு உள்ளே இழுக்கும் போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு லேசாக உள்ளே போய்க்கிடணும். இந்த மாதிரி ஒரு ஐந்து முறை பண்ணிக்கணும். இப்போ ரெண்டு பற்களையும் சேர்த்து வச்சுக்கோங்க. சதந்தான். மூச்சு உள்ளழுங்க, வாயை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குழியை மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி ஒரு ஐந்து முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மீண்டும் பிரிதிவி முத்திரை. மோதிர விரல் பெருவிரல் நுனி, மற்ற விரல் தரை நீக்க வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ உங்கள் உணர்வு அப்படி வயிற்று உள் பகுதி, ஸ்ப்ளீன், மண்ணீரல் அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தியை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். இரண்டு நிமிடங்கள். இப்போ வயிற்று அல்சர் உள்ளவங்க, நாக்கு புண்ணு உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. என்னோட மேத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள்.
காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுத்தப்படுத்தும் முத்திரை மோதிர விரலில் பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். சிறுகுடல் பெருங்குடலில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவில் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். வயிற்று உள்பகுதி சிறுகுடல் பெருங்குடல் முழுக்க நல்ல பிராணாற்றல் பெறுவதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குளிர்ச்சி வகை பயிற்சி. ரெண்டு கை சின்முத்திரை, வாய் விசில் மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. வாயை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குழியை மூச்சு வெளியே விடுங்க. சீத்தளி. மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு லேசாக உள்ளே போய்க்கிறணும். இந்த மாதிரி ஒரு ஐந்து முறை பத்து முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு பற்களையும் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சு உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்கொழியோ மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி பத்து முறை மெதுவாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இப்போ மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். நேர்களே, இன்றைக்கு செய்த அந்த பயிற்சிகளோடு மணத்தக்காளி கீரை கிடைக்கும், அதை உணவில் அடிக்கடி எடுத்துக்கோங்க. மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை உணவில் எடுத்துக்கோங்க. மோர், நீர் மோரில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா ஊற வச்சு அது நல்லா ஒரு பத்து நிமிடம் கழித்து அந்த மோரையும் குடிச்சிடுங்க. கருவேப்பிலை நன்றாக மென்று சாப்பிட்டுக்கோங்க. அதிக காரம், உப்பு, புளிப்பு வேண்டாம். இதை நல்லா பயிற்சி பண்ணிட்டு வாங்க. உடல் முழுக்க ஆரோக்கியம் இருக்கும். அல்சர் வராது, வாய்ப்பு நாக்கு புண் வராமல் ஜீரண மண்டலம் சிறப்பாக இயங்கும். வளமாக நலமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.